வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆட்கள் மற்றும் கான்ட்ராக்டர்கள் தேவை. Welder, fitter, helper, turner, C N C programmer, operator. முகவரி: United Cooling Systems Private Limited, C five, Private Industrial Estate, SIDCO Post, Kovai இருபத்தி ஒன்று. செல் நம்பர் எண்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு எட்நூற்றி ஐந்து மற்றும் அறுபத்தி மூணு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜீரோ இரண்டு ஐநூற்றி மூணு. நிறுவன முகவரி: United Cooling Systems Private Limited, C five, Private Industrial Estate, SIDCO Post, Kovai இருபத்தி ஒன்று. தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களான எண்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு எட்நூற்றி ஐந்து மற்றும் அறுபத்தி மூணு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜீரோ இரண்டு ஐநூற்றி மூணு வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.